கந்த பெருமானுக்காக துணை சேர்க்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அவளை பார்த்தால் செந்தாளம் பூவில் ஓடுகின்ற ஓட்டத்தை பார்க்கிற பொழுது செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா.
பெண் போல ஜாடி வீசுதம்மா
அம்மம்மா
ஆனந்தம்
அம்மம்மா.
ஆனந்தம்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேக கூந்தலோ, மனதை வருடும் பணியின் காற்று
மனதில் வரையும் பணியில் காற்று கம்பன் செய்த வல்லனோ
ஆலம் கொடி மேலே கிளி கனிகளை தேடுது. ஆசை என்று பாடும் பாட்டு
ஏதோ குயில் கேட்கிறது.
காடுகள் மலைகள் தேவன் கதைகள்.
செந்தாள பூவில்
செந்தாடம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. இளைய பருவம் எருகில் வந்தால் ஏதும் சொர்க்க சிந்தனை.
இடையில் வரையும் பணியில் காற்றில் கம்பன் செய்த வர்ணனே ஓடை தரும் பாடை காற்றை வானுலகை தேடுது. உள்ளே வரும் சொர்க்கமுண்டு எங்கே என்ன பாடுது.
மரமே மரமே அற்புத காட்சி.
செந்தாள பூவில்
செந்தாடம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
எதுக்காக அந்த பாட்டு பாடுறோம்டா? எல்லாத்தையும் பாட்டு பாட முடியாது, வாசிக்கணும்னு ஒரு ஆள் வரணும்டா. இந்த மியூசிக் யாரும் கொடுக்க முடியுமா?
முடியாதுப்பா. அதே மாதிரி இந்த மாதிரி பாட முடியாது.
இந்த பாட்டை நான் பாடி ஒரு 7 வருஷம் ஆச்சு.
ஆமா ஆமா,
ஆனா மகன் என்னுடைய வாசிப்பு ஊருக்கு தெரிஞ்சாகணும். அதுக்காக இந்த பாட்டை மறந்து மறக்காமனு பாதி வழியில பாடுறேன்.
இருக்கட்டுப்பா.
அதனால அந்த மியூசிக் கொடுக்கணுமா இல்லையா? ரொம்ப பேர் அஞ்சரை பெட்டி மாதிரி தூக்கிட்டு கிளம்பிட்டான் 6 மணியத்தை. எப்படி இருந்தாலும் கீ கீக்குன்னு அமுக்கிறத தவிர என்ன பண்றான்னு தெரிய மாட்டேன். எதுக்காக சொல்றேன்டா, யார் வேணாலும் பாடலாம். இந்த சப்த சுரங்கள் இருக்கே, இதுக்கு பேரு சங்கராபரண பெட்டி. சங்கர ஆபரணம் அப்படின்னா சிவனுடைய கழுத்தை அலங்கரிக்கக்கூடிய ஆபரணங்கள், நகை மாறி. இது பெரிய ஒரு ஞானம் படைச்சவர்கள் வாசிக்க முடியும். அப்பேற்பட்ட ஞானம். ஆனா பரவாயில்ல, என் மகனை இங்க அழைத்து சொந்த பந்தம் பார்த்து எங்க மத்தியான் கிடாத்திற்கு முருகன் இருந்தா கூட, ஆனா இந்த இடத்துலயும் நம்ம மகனை பேர் வாங்கி கொடுக்கறதுக்காக நம் கிராம மக்கள் அழைச்சி வந்திருக்கே பாத்தீங்களா, ஒரு பெருமையான விஷயம், மறக்க முடியாத கிராமம். உண்மையிலே ரொம்ப பாராட்டணும். அப்பேற்பட்ட மென்மையான இடத்தில் எது பெண்ணாகப்பட்டவர்கள் இருக்கின்றார் என்பதை பார்க்கிற பொழுது ஓடி விளையாடுகின்ற மான்குட்டியை போல் இருக்கின்றார். உலகத்துக்கெல்லாம் வல்லரசாக விளங்கக்கூடியவன்.
நீ துணை
உலகத்துக்கு வல்லரசு. ஆமா, வல்லரசு தானா? ஆத்தாளை எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் புத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளவரத்தாளே பாச அங்குசமும் கரும்பு வில்லும் கையில் சேர்த்தாளே முக்கடிய தொழுவார்க்கு ஒரு திங்களை என்பதை பார்க்கிற பொழுது அடடா, இந்த பெண்ணை பார்த்தால் எப்பேற்பட்ட பெண்ணாக இருக்கின்றார், ஓடி விளையாடுகின்ற மான்குட்டியை போல் இருக்கின்றாளே, கந்த பெருமானுக்காக கட்டளைக்கு காவல் வருகின்றாளே, அன்னவளை பார்த்தால் என் தங்கை போல் இருக்கின்றார். மலர் கொடுத்தேன் என்பதை பார்க்கிற பொழுது மலர் கொடுத்தேன் கை கொள்ளுங்க வளையலிட்டேன் மங்கை அந்த ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாராட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கையொழுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு தீராட்டம்மா என்னையும் தானாட்டம்மா. மகனோ
மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக,
மடியில் தவனோ பிறக்கும் என் பிள்ளை முகமாக.
இது ஒரு சீராட்டம்மா.
என்னையும் தானாட்டம்மா.
அம்மாடி உன் பால் வெள்ளமோ அழகான உன் பிள்ளை தேன் சின்னமோ.
அம்மாடி உம்மேடி பாழ்வண்ணமோ அழகான நம் பிள்ளை தேன் கிண்ணமோ.
பாதங்கள் தடமாக உருவானதோ மகராணி முகம் எங்கே மெருகேறுதோ.
இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாளாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே.
இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாளாட்டம்மா.
கண்ணான மணவாளன் சேயாகிறார், கல்யாண மகராணி தாயாகிறாள்.
கண்ணான மடவாளும் சேயாகிறார், கல்யாண மகராசி தாயாகிறார்.
கட்டில் கொண்டாடட்டும் என் பிள்ளையே, தொட்டில் கொண்டாடட்டும் என் தெய்வமே. ஆடாத
ஆடாத ஆடாத பொன்னூஞ்சல்லாடே
பாடாத தென்மாங்கு பாட மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை.
மங்கை என்ற ராஜாத்திக்கு நானே.
இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாராட்டம்மா. பெற்றதாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உட்ட தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கட்ட நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்ணின்று வைப்பது மறந்தாலும், நச்சதவத்தவர் மனத்தில் இருந்தவங்க நமச்சிவாயத்தை நான் மறவேன். அடடா, எப்பேற்பட்ட வார்த்தை! ஓம் நமசிவாயா, ஐந்தெழுத்து மந்திரம். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த இடத்துல அன்னவளை பார்த்தால் கவிதை பாடக்கூடிய பெண்ணாக இருக்கின்றாரே. கவிதை அரங்கேறக்கூடிய நேரத்தை பார்க்கிற பொழுது கவிதை அரங்கேறும் நேரம், மலர்கணைகள் பரிமாறும் தேகம், இனி நானும் கல்யாண ராகம் எந்த நினைவில் சங்கீதமாகும்.
கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கனிகள் பரிமாறும் கூடம். இனி நாளும் கல்யாண ராகம் நினைவு சங்கீதமாகும்.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர்கணைகள் பரிமாறும் தேகம்.
பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி.
பார்வை உன் பாதம் தேடி வரும் பாடல் என் ஆசை கோடி.
காமல் பல்லாக்கில் ஏறி நம் கலப்பும் உல்லாச தேரில் அங்கம் தமிழோடு சொந்தம் இது என்றும் திகட்டாத பந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம்.
கைகள் பொன்மேனி கடந்து வரும் பொய்கை கொண்டாடும் இருந்து.
கைகள் பொன்மேனி கடந்து வரும் பொய்கை கொண்டாடும் இருந்து.
இனி சொர்க்கம் வேறேது எனக்கு, இனி சுகமும் ஈடில்லை அதற்கு. கங்கை நதியான மங்கை இனி எங்கே இமை மூடும் தங்கை.
கவிதை அரங்கேறும் நேரம்.
மலர்கனிகள் பரிமாறும் தேகம்.
இனி நாளும் கல்யாண ராகம்.
நினைவில் சங்கீதமாகும் கவிதை அரங்கேறும் நேரம். மலர்கனிகள் பரிமாறும் தேகம். அற்புதமாக இருக்கின்றார். ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்று பார்க்கிற பொழுது, பெரும்பாலும் நம்ம பகுதியில ஆதி காலத்துல ஹரிகரசுதன் ஐயப்பனுக்கு மாலை போட்டு பஜனைன்னு சொன்னா எங்க மாமா கிழவத்தேவர் அவர்கள். கிழவத்தேவர்கள் இல்லாம, எங்க ஐயா மாமார்கள் இல்லாம எந்த இடத்துலையும் ஐயப்பனுடைய கன்னி பூஜை நடக்காது. இந்த கிடாத்திற்கு பேர் வாங்கி கொடுத்ததுல அவர் ஒரு நபர், எங்க மாமா கிழவத்தேவர் அவர்கள். எந்த இடத்துல ஐயப்பன் பூஜை போனாலும் சரி, அவர் ரெண்டு பாட்டு பாடி அந்த ரெண்டு தோள்பட்டை குலுக்குனா போதும், ஊரே விடிய விடிய உட்காந்து பார்க்கும். இப்பவும் ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறேன், பொண்டாட்டியை வைக்கிறதுக்காக 40 நாளைக்கு மாலை போடுறாங்க. ஆமா, யாரு புதுசா மாலை போடுறா? இருந்தாலும் அந்த ஐயப்பனுடைய முந்தி.